ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய முப்பாட்டனார் வேதநாயகம் சாஸ்திரியாருடைய இருநூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடுறீங்க. இன்னைக்கு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வேதநாயகம் சாஸ்திரியார் நாம் அவருடைய இருநூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை நாம் கொண்டாடுறோம்னா அதுக்கு காரணம்னா அவ்வளவு நமக்கு மூ மூதாதை என்று மட்டுமில்லை, அவர் இருந்த காலத்தில் கிறிஸ்துவை பற்றி அவர் சொன்ன அவருடைய சாட்சியும் அவர் எப்படி அவர் கடவுளுக்கு முன்பாக உண்மையாக இருந்தாருன்றதை பற்றி நான் பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு பெருமிதத்தை கொடுக்குது. அதுக்காக நாங்கள் கட்டாயமாக அதை செலிப்ரேட் பண்ணுறோம்.
Thank you thank you ஐயா. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான அவருடைய வாழ்ந்த முன் மாதிரிகளை ஏதாவது ரெண்டு ஒன்று ரெண்டு விஷயங்களை சொன்னீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகளுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்.
அவர் வாழ்ந்த காலத்தையும் சரித்திரத்தையும் பார்க்கும்போது அவர் சிறு பையனாக இருக்கும்போது அவருக்கு கடவுள் தோன்றதுனால தோன்றுனதுனால அவர் வந்து தன்னுடைய விசுவாச கடவுள் இயேசு கிறிஸ்து மேலே வைத்தார். அந்த சமயத்தில் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருக்கு சுவாட்சகருடைய அறிமுகம் ஒன்று ஆனோடனே சுவாட்சகருடைய பராமரிப்பு கீழே அவர் Thanjavur வந்தார். Thanjavur இல் வந்த பொழுது அவர் இங்கே மராட்டிய மன்னராக இருந்த சர்ஃபோஜியுடைய மகனோடு சேர்ந்து படிக்கும்படியான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. பலவித கிறிஸ்தவர் அல்லாத மக்களோடு சேர்ந்து வளர்ற அந்த வளர்ந்த வளர்ச்சியில் வந்து அவர் தன்னுடைய விசுவாசத்தையோ தன்னுடைய சாட்சியோ அவர் வந்து அதில் வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அவர் என்னத்துக்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாரோ கிறிஸ்துவுடைய சீஷராகவே அவர் வாழ்ந்தார். அதில் சாட்சியாகவும் அந்த ராஜாவுக்கு முன்னாலே அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, நான் பராபரனை பாடின வாயால் வேறு எந்த தெய்வத்தையும் என்னால் பாட முடியாது, அதனால் நான் அவைத்தலைவராக இருக்கிறதுனால இந்த மாதிரி என்னை வந்து தயவுசெய்து எனக்கு கப்பல் பண்ணாதீங்கன்னு சொல்லி தைரியமாக சொல்ல முடிஞ்சிச்சு அவரால். நம்ம நம்ம தலைமுறைகளை என்ன செய்யறோம்னாக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக நம்ம ஈஸியாக வந்து நிறைய காரியங்களை நம்ம டைல்யூட் பண்ணிடுறோம். என்னையும் சேர்த்து சொல்கிறேன் நான். எனக்கு பார்க்கும்போது நிறைய காரியங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்ம பிரியப்படுத்தணுன்றதுக்காக நான் கிறிஸ்தவன்றதை மறந்து வாழ்ந்துடுறோம். அவர் ஒரு சமயத்தில் அவர் கிறிஸ்தவன்றதை மறக்காமல் வாழ்ந்தார். அந்த தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த நேரத்தில் வந்து அதை நம்ம நினைவுபடுத்தி கொண்டு அதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அவருடைய மாடலை ஃபாலோ பண்ணோம்னாக்கா ரொம்ப நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமையாக இருக்கும்.
Thank you ஐயா.
Thank you.